இந்த கால் பெருவிரல் ரேகை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. உங்கள் ரேகை கொடுத்துட்டு நீங்கள் அமர்ந்துக்குங்க, உங்கள் ரேகை கொடுத்துட்டு நீங்கள் அமர்ந்துக்குங்க. நான் சொல்கிற விஷயம் சரியாக இருக்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம் உண்டு. அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம எப்படி வழிநடத்தி கொண்டுட்டு போகிறோம்? சில பேர் ரெண்டு கல்யாணம், இரு மணம், மூணு மணம் முடித்து கூட வாழாமல் நிறைய பேர் இருக்காங்க, டைவர்ஸ் இருக்காங்க. ஏன், என்ன காரணம்? தொழிலில் சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டு அந்த போட்ட காசு எடுக்க முடியாமல் தடுமாற்றங்கள் இருந்துட்டு இருப்பாங்க. சில பேரெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா ஃபோனை வச்சுட்டு டெய்லி ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க நிறைய இருப்பாங்க. எப்படி அப்படின்னா, கஜமுக யோகம் இருந்துச்சு அப்படின்னா அவன் மிகப்பெரிய லெவலில் தொழிலாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும் ஜெயிச்சே தீருவான். பேரும் புகழ் எடுக்கிற அளவுக்கு.
வணக்கம். இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீகவாதியை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கேன். இவரை பத்தி கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உலகத்திலேயே மிக உயரமான பைரவர் திருமேனி, உயரமான பைரவர் சிலையை எழுப்பியிருக்கிறாங்க. ஆதிசித்தன் திரு ஸ்ரீ ஸ்ரீ விஜய் சுவாமிகள் அவரை தான் சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இவரை பத்தி கேள்விப்படும் போது நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் எனக்கு தெரிய வந்தது. அதை பத்தின விஷயங்களை சுவாமி கிட்டேயே நாம கேட்கலாம். வணக்கம் சுவாமிஜி,
பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வழி மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம்.
நலமா இருக்கிறீங்களா சுவாமிஜி?
நலம் நலம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களே எப்பவுமே எனக்கு ஈடுபாடு ரொம்பவே அதிகம். அதுலயும் உங்களை பத்தி நான் கேள்விப்படும் போது நிறைய விஷயங்களை தேடி படிச்சேன் உங்களை பத்தி. அதன் தொடர்ச்சியாக கோவிலை பத்தியும் தெரிஞ்சுக்கும் போது ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இருந்தது. இந்த கால் பெருவிரல் ரேகை அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது சுவாமி. இப்ப பொதுவா நியூமராலஜி அப்படிங்கிறது பார்ப்பாங்க, ஆஸ்ட்ராலஜி இதெல்லாமே இருக்கு. இப்போ இந்த கால் பெருவிரல் ரேகையில நீங்க நிபுணத்துவம் பெற்றதும் அதை வச்சு ஒருத்தருடைய குணத்தை கணிக்கிறதும் எப்படி சுவாமி? அதை பத்தின விஷயங்களை எங்களுக்கு சொல்லுங்களேன்.
கால் ரேகை அப்படின்னு சொல்றது உங்களுடைய உடல்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு அங்கத்துல வரக்கூடியதுதான் கால் ரேகை. ஜாதகம் அப்படிங்கிறது நீங்க பிறந்த நேரம். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்கிறது ஜாதகம், மறுக்கவே முடியாது. ஆனால் அந்த ஜாதகம் பிறந்த நேரம் மாறுச்சுன்னா அவங்களுடைய தலையெழுத்தே மாறும். ஒரு அஸ்ட்ராலஜி கணிச்சு சொல்கிறவர் கரெக்டாக கணிக்கிறோம்னு கணிச்சு அந்த நேரத்துக்கு கணிப்பார். ஆனால் அந்த நேரம் மாறுச்சுன்னு என்ன ஆகும்? கணிப்பே மாறிடும்ல.
ம்.
அதே போல தான் இந்த கால் ரேகைங்கிறது உங்களுடைய உடல் கூறிலிருந்து எடுக்கக்கூடிய ரேகை தான் கால் பெருவிரல் ரேகை. இந்த கால் பெருவிரல் ரேகை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. நீங்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு பெண் வந்து நம்ம திருமணமாகி வந்தோன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்கிறோம்? வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வரும்.
வலது காலை எடுத்து வச்சு வாங்க.
அந்த வலது காலில் பெருவிரல தான் ஃபஸ்ட்டு வரும். குழந்தை அடி எடுத்து நடந்து தக்கா புக்கான்னு சொல்லுவாங்க கிராமத்தில், அந்த வார்த்தை தக்க தக்கன்னு நடந்து வர்றது அந்த பெருவிரல தான் ஊனி ஊனி வரும்.
ம். ஆமா.
அந்த பெருவிரலுக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்குது. நான் இந்த ரேகை எடுத்து பார்க்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தொரு வருடங்கள் முடிஞ்சிருச்சு.
ஓ.
இந்த இருபத்தொரு வருடங்களில் எல்லாத்துக்கும் சொல்கிற ஒரே ஒரு பாயிண்ட், ஒரே ஒரு வார்த்தை, எல்லா இடத்துலையும் இதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். உங்கள் ரேகை கொடுத்துட்டு நீங்கள் அமர்ந்துக்குங்க, உங்கள் ரேகை கொடுத்துட்டு நீங்கள் அமர்ந்துக்குங்க. நான் சொல்கிற விஷயம் சரியாக இருக்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களை பேசவே வேண்டாம்னு சொல்லுவேன். என்ன பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன்னா, உங்களை பற்றி சுவாமி எனக்கு இந்த பிரச்சனை அப்படிம்பாங்க. இந்த பிரச்சனை பற்றி நீங்கள் என்கிட்ட எதுவும் தெரியப்படுத்தவே வேண்டாம். ஒரு ஒரு நிபுணர் அப்படின்னு நம்ம நம்மளை சொல்லிக்கிறோம். ஒரு ரேகையில் அனலைஸ் பண்ணுற அதில் ஒரு சில வார்த்தைகள் விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களை பற்றி நீங்கள் என்கிட்ட சொல்லி நான் சொல்கிறத நான் விசேஷமாக நினச்சிக்கிறதில்ல. ஒரு மனிதனுடைய உடம்புலேருந்து எடுக்கக்கூடிய அந்த அங்கத்திலிருந்து அந்த ரேகை, கால் பெருவல் ரேகை, வலது கால் பெருவல் ரேகை எடுத்து அனலைஸ் பண்ணி என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது, என்ன குறை, என்ன நிறைங்கிறது என்னால் தெளிவுபடுத்த முடியும், தெளிவாக சொல்ல முடியும். இதுதான் நான் சொல்கிறது கால் பெருவல் ரேகையினுடைய மகத்துவம். இந்த மகத்துவம் அப்படிங்கிறத விட எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஃபீல் என்ன, நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கும். நமக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமான் இருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் நான் அனலைஸ் பண்ணி சொல்கிற விஷயத்தை தாண்டி என் இரையாக, என் மூச்சாக, என் நிலையாக இருக்கக்கூடிய அந்த பைரவா தான். நான் அதனால தான் எப்போவுமே எல்லாத்துக்கும் சொல்லுவேன், நீங்கள் வந்து மனசு எப்படி வேணாலும் உங்களுக்கு சஞ்சலம், குழப்பம், வேதனைகள் இருக்கிற போது ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக இந்த நாமத்தை, இந்த ஜபத்தை மனதுக்குள்ளே முணுமுணுத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவேன். அப்போ அந்த முணுமுணுத்துக்கிட்டே இருக்கிற போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு உச்சாடனம் கிடைக்கும். இதுதான் அந்த பைரவான்னு சொல்கிறது. ரேகைங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடியது அந்த ரேகை. ரேகையில் அவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்குது. அதில் முகம்னு அமைப்பு இருக்குது, கோடுகள் அமைப்பு இருக்குது, நிலைன்னு இருக்குது, தன்மைன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு லைஃப், ஒரு மனிதனை பிரித்து என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது, என்ன குறை, என்ன நிறைங்கிறத தெளிவுபடுத்த முடியும்.
சுவாமி, இப்போ அறிவியல் ரீதியாகவே பார்த்தோம்னாலும் முதல்ல மனிதர்கள் நாலு கால்ல நடந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு கால்ல நடக்க ஆரம்பிச்சப்போ அந்த பெருவிரல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது அறிவியலோடும் தொடர்புடைய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
கண்டிப்பாங்க. இப்போது உடல்ல இருந்து எடுக்கக்கூடியது, உடல் எல்லாமே ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம்தான். நம்ம கோள்கள் என்னங்கிற, கோள்கள்னா என்ன? ஒன்பது நவகிரகத்தை நம்ம கோள்கள்னு சொல்கிறோம். அந்த கோள்களுக்கு மனிதனுக்கு உடம்புக்கும் சம்பந்தம் இருக்கா? ஒரு கோவில் கர்ப்பகிரகம் அப்படின்னு கரு கருவறைன்னு சொல்கிற, அதிலிருந்து உடம்பில் இருக்கக்கூடிய அங்கம்தான் கருவறைன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அப்போ அந்த உடம்புலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு நிலையை வச்சு ஒரு ஜாதகம் கணிக்க முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கையும். இருபத்தோரு வருடங்களாக பலாயிரக்கணக்கான மனிதர்களுக்கு வெற்றிகரமாக இதை செய்து சொல்லி பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்கிறது என்னுடைய பைரவருடைய சக்தின்னு சொல்கிறேன் நான்.
சுவாமி, இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தர் பிறக்கும் போதே அவருடைய அவருக்கான பிறவி பலனும் சரி அந்த ஜாதக அடிப்படையில இருக்கு இல்லையா? இப்ப கால் பெருவிரல் ரேகைய கணிக்கிறதன் மூலமா ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த பிறந்த குழந்தைக்குமே அந்த ரேகைகள்லாம் துல்லியமா இருக்குமா சுவாமி?
கண்டிப்பாங்க. இது ரொம்ப நிறைய பேர் இந்த சந்தேகங்கள் கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
சாமி எங்கள் குழந்தைக்கு வந்து ரேகை பார்க்கலாமா அப்படின்னு.
ம். ம்.
குழந்தைங்கிறது வந்து எப்பவுமே ஒரு பிஞ்சு மழலை அப்படிங்கிறது, பிஞ்சு குழந்தைங்கிறது வந்து அந்த உடல்ல அந்த உறுப்புகள் எல்லாமே பலமாகறக்கும், கோடுகள் பலமாகறக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன்பது மாதம் ஆயிடும்.
ம்.
ஒன்பது மாதத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தைக்கு பார்க்கறது நம்ம சிறப்பு. எடுத்தோடனே ஒரு குழந்தைக்கு பார்க்க முடியாது. அதாவது இதை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றது என்ன அப்படின்னா, ரேகைங்கிறது வந்து உங்க உடம்புல இருந்து எடுக்கிறோம். அடிக்கடி நான் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் அது தெளிவா இருக்கணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கால் பெருவிரல் வயதானவங்க வந்தாங்கன்னா தேஞ்சிருக்கும், தேய்மானமாயிருக்கும் நடந்து.
ஆ.
இன்னுமே எத்தனையோ பேர் கிராமத்துல வந்து காலணி அணியாம செப்பல் போடாமையே நடந்துட்டு இருக்காங்க. அந்த தேய்மானம் ஆயிருச்சுன்னா என்னால் பார்க்க முடியாது. இந்த ரேகைங்கிறது நம்ம உடம்புல இருக்க இந்த தலையில இருக்கக்கூடிய முடி ரோகம் என்ன திக்னஸ் இருக்கோ அந்த திக்னஸ் தான் இருக்கும். அதுல நம்ம லென்ஸ் வச்சு பார்த்து அனலைஸ் பண்றப்போ அந்த கோடுகள் தெளிவாக இருக்கணும். அந்த கோடுகள் தெளிவாக இருந்தால் தான் தெளிவாக பார்க்க முடியும். அப்போ ஒன்பது வயதுக்கு அப்புறம், ஒன்பது மாதத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு பார்க்கறது சிறப்பு.
ரொம்ப புதுமையா இருக்கு சுவாமி. இப்போ இது ரொம்ப ஒரு புதுமையான ஒரு முறை அப்படிங்கிறதுனால இதுக்காக எவ்வளவு ஆராய்ச்சிகள் நீங்க பண்ணிருப்பீங்க?
ஒரு விஞ்ஞானி ராக்கெட் விடுற போது கூட அதையே ஆராய்ந்து சோதனையிட்டு அந்த சோதனை வெற்றிகரமாக விண்ணில செலுத்துறாங்க. அதுதான் விஞ்ஞானியினுடைய ஆராய்ச்சி. நான் ஃபஸ்ட்டு என்ன ஏன் இதுக்குள்ளே வந்த அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு கேள்வி எனக்குள் எழுந்துட்டு இருந்த கேள்வி. இப்போ அதை கடந்துட்டோம். ஒரே ஒரு விஷயம் கடந்து போகணும் அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும். இந்த கால் ரேகை வந்து ஆராய்ச்சி பண்ணினதுங்கிறது என்னுடைய பதினேழு வயதில் இந்த ரேகை எடுத்து ஆராய்ச்சி பண்ணேன். இருபத்தோரு வயதில் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் இருபத்தி மூணு வயது முடிஞ்சு பைரவ ஃபவுண்டேஷனுங்கிற ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிட்டேன். இருபத்தி அதாவது மக்கள்கிட்ட வர்றது மக்களுக்கே போகணும்னு முடிவு பண்ணேன். என்ன மக்கள்கிட்ட வர்றது? ஒரு சம்பாவனையோ தட்சணையோ நம்ம வாங்குற காசு மக்களுக்கு போய் சேரணும்னு முயற்சி எடுத்து தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு ஒரு நிலையாக உருவாகி விஸ்வரூபமாக பைரவர் எந்திரிச்சு நிற்கிறான்னா அது அந்த பைரவருடைய சக்தி தான். ஆராய்ச்சிங்கிறது என்னங்க? ஒரு விஷயத்தை ஆராய்ந்து செயல்படுன்னு சொல்கிறாங்க பெரியவங்க. ஆராய்ந்து செயல்படுங்கிறது என்ன? ஒரு விஷயத்தை நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உன்னையே நீ ஆராய்ந்து அந்த விஷயத்துக்குள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு நிலை.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய நம்பிக்கைக்குரிய மனிதனுடைய இயல்பான சூழ்நிலை தாண்டி, இயல்பான நிலையை தாண்டி அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய லைஃப்பை பற்றின விஷயம். அப்போ இதில் லைஃப்பை பற்றின நிலையை எடுத்து நம்ம சொல்கிற போது இது சரியாக இருக்கணும். சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது வாதத்தை தாண்டி நான் சொல்கிற விஷயம் சரியாக இருந்தால் நீங்கள் என்னை நம்புவீங்க. அப்போ நான் சொல்கிற விஷயம் சரியாக இருக்கணும். அப்போ நான் பண்ணுற அனலைஸ் சரியாக இருக்கணும். அப்போ என்னுடைய ரிசர்ச் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்துங்க. பிரித்து பிரித்து எடுத்தேங்க. அதாவது ஜிஹெச், நான் சொல்கிறது இருபது வயசுல ஜிஹெச்லாம் போய் நோய் வாய்ப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய கால் ரேகை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுவேன்.
ம்.
ஏன் தொடர்ச்சியாக நோயில் இருந்துட்டு இருக்காங்க? சில பேர் தீராத நோயில் இருப்பாங்க, தீராத உடல் பிரச்சனையில் இருப்பாங்க, குடும்ப பிரச்சனையில் இருப்பாங்க, ஃபினான்சியல் நல்லா சம்பாதிப்பான், சொத்தே இருக்காது. சில பேர் சொத்து இருக்கு, அனுபவிக்க முடியாது. இது எல்லாத்துக்கும் இந்த கால் பெருள் ரேகை பலன் இருக்கான்னா இருக்கு. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு அங்கத்தில் வரக்கூடியது எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம் உண்டு. அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம எப்படி வழிநடத்தி கொண்டுட்டு போகிறோம், அந்த அதிர்ஷ்டசாலிங்கிறது யார் அப்படிங்கிறது இல்லை, எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம் இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி வெளியில் கொண்டுட்டு வரங்கிறது தான் புத்திசாலித்தனமான நிலை. அது இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது, இந்தந்த காலகட்டத்தில் பேடுங்கிறத நான் இந்த ரேகையை வச்சு அனலைஸ் பண்ணுறேன். இந்த ரேகைங்கிறது அவ்வளோ மகத்துவம், அவ்வளோ சக்தியும், அவ்வளோ ஒரு நிலையும் இருக்குங்கிறது என்னுடைய வாக்கு.
சுவாமி, இன்றைக்கு பரவலாக இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை இந்த திருமண தடை அப்படிங்கிறது. எவ்வளவு பொருள் செல்வம் இருந்தாலும் சரி, எவ்வளவு குணநலன்கள் இருந்தா கூட சில பேருக்கு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. அப்படியே திருமணம் ஆனா கூட திருமண வாழ்க்கையில ஒற்றுமை இல்லாத நிலை உருவாகுது இல்லையா? இந்த மாதிரியான இடர்பாடுகளை நம்ம இந்த கால் பெருவிரல் ரேகை மூலமாக பார்த்து அதுக்கான தீர்வு சொல்ல முடியுமா சுவாமி?
அதாவது ரெண்டு விஷயங்க. இப்போ இன்னைக்கு வந்து பேசிக்காகவே சில பேர் திருமணம் நடந்து நல்ல விதமாக வாழ்க்கை கொண்டுட்டு போகிறவங்க நல்லா இருக்காங்க. அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் பிரச்சனையாக இருக்கும், அல்லது ஃபினான்ஸில் பிரச்சனையாக இருக்கும், அல்லது குழந்தை பிரச்சனையாக இருக்கும். சில பேர் ரெண்டு கல்யாணம், இரு மணம், மூணு மணம் முடித்து கூட வாழாமல் நிறைய பேர் இருக்காங்க, டைவர்ஸ் இருக்காங்க. ஏன், என்ன காரணம்? எப்பவுமே ஒரு ஜாதகனுக்கு ஆதிக்கம்ங்கிறது நவ கிரகங்கள், ஒன்பது கோள்கள், ஒன்பது நவ கிரகங்கள் சரியா இருந்தால் நீங்க எதை பண்ணாலும் ஜெயிச்சிடலாம். ஒன்பது நவ கிரகம் பலம் குறைஞ்சிருச்சுன்னா இதுல இருந்து ஆரம்பிக்கக்கூடியதான் ஒவ்வொரு கோள்களா பிரச்சனைகள். எந்தெந்த கோள்கள் எந்தெந்த கிரகங்கள் பலம் இல்லாமல் இருக்கு, அந்த கிரகத்துக்கு என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரங்கள் செய்யணும், அதை நீங்க செஞ்சீங்கன்னா குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒண்ணு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் நிறைய வரும், அமைஞ்சு வராது, ஒற்றி போகாது. அப்ப ஏன் அது பலம் இல்லாமல் இருக்கு? நவ கிரகத்துல நான் சொல்றது கஜமுகம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல கஜமுகம் இருந்தா அவன் யோகசாலி, நாகமுகம் இருந்தா அவன் கோபக்காரன்.
இது மாதிரி ஒவ்வொரு கோடுகள் முகத்தை பிரித்து அனலைஸ் பண்ணி அதுக்கு தீர்வு கொடுக்குற போது திருமணம் தடையாக இருந்தாலும் சரி, திருமண பந்தத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருந்தாலும் சரி, அது ஒன்று சேர்த்த முடியுங்கிறது தான் இந்த கால் பெருவிரல் ரேகையினுடைய மகத்துவம். இன்னொன்று சொன்னால், இன்றைய காலகட்டம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை இல்லாமையே பல குடும்பம் பிரிஞ்சிருது. ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு பெண் என்ன சொல்கிறா நானும் சம்பாதிக்கேன், ஒரு ஆண் என்ன சொல்கிறா நானும் சம்பாதிக்கேன். அப்போ விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை குறைஞ்சு போனதுனால இன்னைக்கு பிளவுகள் நிறைய ஏற்படுது. இந்த காணொளி வாயிலாக நான் சொல்கிற ஒரு விஷயம், விட்டு கொடுத்து போங்க. எப்பவுமே விட்டு கொடுத்து போனவன் கெட்டதா சரித்திரமே இல்லை. அந்த விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலையை நம்ம உருவாக்கிக்கூடியதான் புத்திசாலித்தனம். கிராமத்தில் சொல்லுவாங்க, அடி மேல் அடி அடித்தால் அம்மியே நகரும்பாங்க. அந்த அடியை அடிக்க அடிக்கத்தான் அம்மியே நகரும். அப்போ விட்டு கொடுத்து போக போகத்தான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எப்பவுமே ஒரு கணவன் மனைவிங்கிறது பிரச்சனைங்கிறது நீர் மாற கடந்து போயிடுங்க. நீர் ஊற்றுன ஒரு இடத்துல நிற்குமா?
இருக்காது.
ஓடிடும்ல. அது மாதிரி ஓடிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. பிரச்சனைகள் மண்டையில் ஏற்றிக்கிட்டு மனசில் போட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வே கிடைக்காது. தீர்வு நம்ம கையில் தான் இருக்குது. தீர்வு நம்ம அடுத்தவங்களை தேடி போக வேண்டியதில்லை. மன ஆறுதல் அடுத்தவங்க கொடுக்கலாம். அந்த தீர்வுங்கிறத நாம தான் எடுத்துக்கணும். இந்த ரேகை பொறுத்த வரைக்கும் கால் ரேகைங்கிறது சாதாரண விஷயங்கள் இல்லை. ஒரு சக்தி, ஒரு மனிதனை உருவாக்கக்கூடிய சக்தி. எத்தனையோ பொலிட்டிஷியனாக இருக்கட்டும், ஃபினான்ஸ் ப்ராப்ளமாக இருக்கட்டும், திருமண விஷயம் மட்டும், குழந்தை பாக்கியம். நீங்கள் திருமண விஷயம்னு கேட்குற போது என்னுடைய வயதுக்கு கடவுள் கொடுத்த எனக்கு பாக்கியம் இது வரைக்கும் ஒரு முந்நூற்றி நாற்பது கல்யாணம் தாலி எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, முந்நூற்றி நாற்பது கல்யாணங்கிறது ஒரு பெருமைங்கிறது நம்ம எடுத்துக்க தேவையில்லை. அது ஒரு காலத்தில் ஒரு நிலையில் வரக்கூடியது. அவ்வளோ ஒரு நிலையை கடவுள் கொடுத்துருக்காங்கிறது அது ஒரு சக்தின்னு சொல்கிறோம். அந்த சக்தியை நம்ம வழிநடத்தி கொண்டுட்டு போகிறதுக்கு எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கிறதோ அது நான் சந்தோஷம்.
சுவாமி, இப்போ நம்முடைய தொழில் அப்படின்ற ஒரு ஸ்தானம் இருக்குல்ல, அந்த தொழில் விருத்தி அல்லது தொழில்ல என்ன செஞ்சு முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலை இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை கால் பெருவிரல் ரேகை பார்ப்பதன் மூலமா சரி செய்ய முடியுமா?
ஒரு மனிதனுக்கு உள்ள இன்கம் சோர்ஸ் வருமானங்கள் அப்படின்னா ரெண்டே ரெண்டு வழி தான். ஒன்று வேலைக்கு போகணும், அல்லது தொழில் பண்ணணும். சில பேர் வேலைக்கு போகிறதே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நிலையாக ஒரு இடத்துல போக மாட்டாங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் போயிட்டு பிரேக் ஆகும், இன்னொரு கம்பெனி போவாங்க. இதே மாதிரி அப்போது அவனுக்கு நிலை என்ன மைனஸ் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த கால் பெருவிரல் ரேகை பொறுத்த வரைக்கும் அந்த கோடுகளை அனலைஸ் பண்ணிவிட்டு நான் வந்து உட்காந்தோன்னே சொல்லுவேன், உங்களுக்கு ஜாப்பில் நிலை இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஒரு சேக்கு சாக்கு ரெண்டும் அவங்களுக்கு கொடுக்கு. என்னடா அது நம்ம என்ன நோக்கி வந்தோமோ அதை சொல்கிற போது தொழில். அப்போது நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு கிராமத்தில் சொல்கிறது, இல்லப்பா இல்லப்பா நீ வந்து கை நீட்டி வாங்குற கை இப்போ கொடுக்குற கை இல்லைப்பா அப்படிம்பாங்க. சம்பளம் கொடுக்குற கை இல்லை, சம்பளம் வாங்குற கைம்பாங்க. தொழிலில் சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டு அந்த போட்ட காசு எடுக்க முடியாமல் தடுமாற்றங்கள் இருந்துட்டு இருப்பாங்க. சில பேரெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா ஃபோனை வச்சுட்டு டெய்லி ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க நிறைய இருப்பான். எப்படி அப்படின்னா, எப்பவுமே இதுக்கு பிரதானமே லக்ஷ்மி கடாட்சங்க.
வர்ற காசு தங்கணும்னா லட்சுமி இருக்கணும், உள்ள காசு வரணும்னாலும் லட்சுமி இருக்கணும். இது நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்.
காசு உள்ள வரணும், சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். வந்த காசு தங்கணும், லட்சுமி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போது இந்த கோடுகள் வச்சு நீங்கள் இதெல்லாம் அனலைஸ் பண்ண முடியுமா? இப்போ இன்னைக்கு பிரதானமே காசுன்னு ஆகி போச்சுங்க. எல்லாத்துக்கும் காசு, பணம், பேரு, புகழ். நம்ம நம்ம காலம் நம்ம வயதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாமல் இருந்தோம். ஏதோ ஒரு கிளாத்து கலர் செலக்ட் பண்ணுவோம். ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி ஒரு மூணு பசங்க இருந்தால் அந்த மூணு பசங்களை பார்த்தீங்கன்னா எனக்கு சிகப்பு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம், என் என் அண்ணன் வந்து மஞ்சள் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவான், என் தம்பி வந்து கருப்பு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவான்.
உண்மை.
ஆனால் இன்னைக்கு நம்ம குழந்தைங்க பிராண்ட் கேட்குது. ஏன், என்ன காரணம் அப்படின்னா வளர்ச்சி அந்த அளவுக்கு. அப்போ இந்த அளவுக்கு இன்னைக்கு அட்வான்ஸு போன காலத்தில் தொழில் எந்த அளவுக்கு வேகமாயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு பணம் முக்கியமாயிடுச்சு. அப்போ பணம் முக்கியம்னா இருந்தால் ஒரு மனிதனுக்கு நிரந்தரமாக வேலை இருக்கணும், நிரந்தரமாக தொழில் இருக்கணும். அந்த நிரந்தரம் அப்படிங்கிறது தான் தொழில் ஸ்தலம். கண்டிப்பாக இந்த கால் பெருவல் ரேகை பொறுத்த வரைக்கும் கஜமுக யோகம் இருந்துச்சு அப்படின்னா அவன் மிகப்பெரிய லெவலில் தொழிலாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும் ஜெயிச்சே தீருவான். பேரும் புகழ் எடுக்கிற அளவுக்கு நூறு பேர், ஆயிரம் பேர், லட்சம் பேர்த்துக்கு தெரிகிற அளவுக்கு அவன் பேர் எடுக்கக்கூடியதுதான் இந்த கஜமுக யோகம். அந்த கஜமுக இந்த ரேகை பார்த்தோன்னு சொல்லுவேன், உனக்கு தொழில் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்குமே அப்படின்னு சொல்லுவேன். ஆமாம் சாமி, தொழில் ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கு, சின்ன வயசு இருக்கும், ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் தான் இருக்கும்.
ம்.
அப்போது இந்த ரேகை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தொழில் ஸ்தானத்தை நீங்கள் கரெக்டாக ஒன்பது கோள்கள் நவ கிரகத்தை ஸ்ட்ராங் பண்ணி வச்சுட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா தொழிலிருந்து தடைப்பட்டு பலமாகி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர முடியும்.
சுவாமி, இப்ப கால் பெருவிரல் ரேகையை பத்தி சொல்லும்போது நீங்க இந்த கோடுகள், முகங்கள் அப்படின்னு சொல்றீங்க. அந்த சொற்களை அடிக்கடி பயன்படுத்துறீங்க. அந்த முகம்னா என்ன, கோடுனா என்ன, இந்த மாதிரி விஷயங்களை இன்னும் கொஞ்சம் விளக்கமா எங்களுக்காக சொல்லுங்களேன்.
அதாவது கஜ முகம் யோகம் அப்படிங்கிறது அந்த ரேகையை எடுத்து பார்க்குற போது ஒரு மனிதன் ஒரு ஐம்பது வயதில் வந்து சந்திக்கிறார் அப்படின்னா கஜ முகம் யோகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, நீங்கள் வந்து தொழிலில் ஸ்ட்ராங்காக இந்த இடத்த பிடிச்சிருக்கீங்க, தானாக சுயமாக கஷ்டப்பட்டு யோகத்தை அடையிறது தான் கஜமுக யோகம்.
ம்.
கோமுகம், கோமுகம் இருந்துச்சு அப்படின்னா அவன் எதுலேயுமே ஸ்டாண்டர்டாக நிற்கவே மாட்டான். ஒரு தொழிலாக இருந்தால் கூட ஒரு நாலு வருடம் ஒரு தொழில் பண்ணிட்டு ஸ்டாண்டர்டாக நிற்க முடியாமல் நட்டமாயிருச்சுன்னு அடுத்த தொழிலுக்கு போயிடுவான். கோடுகள், கோடுகள்ங்கிறது ஒரு ஒரு ரேகையில் ஒரு ரூபாய் என்ன காயின் அகலம் இருக்கோ அந்த அகலம்தான் அந்த ரேகையே இருக்கும். நார்மலாகவே அறுபது டு அறுபத்தஞ்சு கோடுகள் உள்ள இருக்குது. நமக்கு முடி என்ன திக்னஸ் இருக்கும் அந்த திக்னஸில் அறுபது டு அறுபத்தஞ்சு கோடுகள் இருக்கும்.
ம்.
அந்த அறுபத்தஞ்சு கோடுகளில் தான் பலன். வில்வக்கோடு, நாகக்கோடு, அத்திமக்கோடு, கத்திரிக்கோடு, சுக்கிரன் கோடு, சூரிய கோடு, இது மாதிரி கோடுகள் வச்சு அவங்கள நிலையை அனலைஸ் பண்ணுறது. அப்போது ஒருத்தர் புதுசாக வந்து உட்கார்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய கேரக்டர் சொல்ல முடியுமா? முடியாது. அப்போது நம்ம அவங்கள பற்றி தெரியப்படுத்தணும் அப்படின்னா நான் அனலைஸ் பண்ணி, நான் ஆராய்ச்சி பண்ணி இந்த ரேகையை வச்சு தான் சொல்ல முடியும். ஒரு தாய் ஒரு மகன் வர்றாங்க அப்படின்னா அந்த தாய் பேசிட்டு இருக்கிற போது அந்த மகனை பற்றி சொல்கிற போது, ஆமா சாமி எப்பவுமே சொன்ன வச்சே கேட்க மாட்டேங்கிறான் சாமி அப்படிம்பாங்க.
ம்.
குறும்பு அதிகம்னு சொல்லுவோம். அப்போ ஒரு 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 மனிதன் முகத்தை பார்த்து நம்ம குறும்புன்னு சொல்ல முடியாது. அவன் முகத்தை பார்த்து அவனுடைய நிலை ஒரு சாந்தம் அப்படிங்களா. இன்னைக்கு எல்லா மனிதர்களும் சாந்தமாக இருக்காங்களா? இல்லை, எல்லாருமே இன்னைக்கு ஓட்டத்தில் ஓடிட்டு இருக்கோம். அப்போ இந்த கோடுகளை வச்சோம்னா பலன், கோடுகள் தான் பலன். முகங்கிறது யோகம். இந்த யோகம், இந்த யோகம், இந்த யோகம். நாகமுகம். நாகமுகங்கிறது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்பவுமே கோபத்திலேயே தான் இருப்பான். கட்டு கடு கடுக்குன்னு சொல்கிறோம்ல, அதான்.
ம்.
இந்த ரேகை பொறுத்த வரைக்கும் நிறையா பேசிகிட்டே போகலாம், நேரங்கள் தான் பத்தாது. யோகம், முகம், தடைகள் நிவர்த்தி, இதெல்லாம் எப்படி பண்ணணும், இதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கு என்ன வழிங்கிறது இந்த பைரவருடைய அருளால் நான் எல்லாத்துக்கும் பார்த்துட்டு ஒரு பிரச்சனைன்னு வந்தாவே ரேகை எடுத்துகிட்டு நான் பாட்டுக்கு அவன் வந்து அனலைஸ் பண்ணி சொல்லிகிட்டே வருவேன், கேள்விகள் கொடுத்துக்கிட்டே வருவேன். ஆமாம் இல்லைங்கிறத மட்டும் பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனைகள் இருக்குங்க எல்லாத்துக்கும். மனிதர்கள் இருந்தால் இயற்கை, மனமோ உடலோ குடும்பமோ குழந்தைகளோ ஃபினான்சியலோ தாய் தகப்பனோ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நிலையான பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இருந்தால் அது பெரிய கடவுள் கொடுத்த அனுகிரகம் தான். ஆனால் இது எல்லாத்தையும் தாங்கிக்கூடிய சக்தி உருவாக்கிக்கூடியதான் நம்மளுடைய தெய்வத்தினுடைய வழிபாடுகள். இந்த ரேகை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் சொல்கிறது ஒரே ஒரு வார்த்தை தான், உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, அதை அனலைஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிச்சுக்குங்க, பார்த்துக்குங்க அப்படிங்கிறத என்னுடைய வாதம். அந்த கால் பெருவல் ரேகையில் அவ்வளோ மகத்துவமும் அவ்வளோ சக்தி இருக்குங்கிறது என்னுடைய நிலை.